ஓடும் நதியினிலே உங்க அப்பன் கோண வாய மதியிலே.
டேய் மாப்பிள்ள, அந்த ஆளை பத்தி ஏன்டா இழுக்கிற? அந்த ஆள் பாட்டுன்னு வேலை செஞ்சுக்கிறாரு.
உங்க அப்பனை சொன்ன உடனே கோவம் வந்துச்சு அவனுக்கு.
டேய், மீன் ஆஞ்சு நிக்குது, அது ஆஞ்சாதான் நம்ம துண முடியும், புரியுதா இல்லையா?
நம்ம எதனா பேச போய் சத்த மீனை போட்டுட்டு போறான்.
என்னடா பேசிக்கிறது ஊர்ல?
ஒன்னே இல்லப்பா, நல்லா மீன் ஆயிருன்னு சொல்றான்.
நல்லா ஓசியில தூண்டத்துக்கு மட்டும் வயிற்று போட்டுன்னு வந்திருந்தா எதனா வேலை செய்தா இதை?
ஏய், அந்த மீனெல்லாம் புடிங்கி குத்தவன் நானு.
புடிங்கி குத்துட்டா அழிச்சு சமைச்சு கொடுப்பாங்க, அதெல்லாம் சும்மாவா?
நான் மாட்டமா துண்ணு போறேன், உன் கொலை கொட்டிக்க மாட்டா.
ஆஹா, இது வேலைக்கு ஆகாது. டேய், அவனை வச்சு ஆஞ்ச நீங்களே கொட்டிங்க.
டேய் கம்னுறா, ஏன்டா எப்போ எப்போ செய்ப்பா.
அதுக்கு அவனை வாயை திறக்க வேணான்னு சொல்லு.
நான் வாய் திறக்கல, நீ செய்டா. அவனை துண்டு பேருக்கு உன்னை பாத்துக்கிறான்.
ஏய், வெறும் துண்டத்துக்கு மட்டும் தான் வருவியா நீ? எப்படி அவனை பெத்து போட்டாங்க?
தபாரே, உன் பேச்சுக்கே வரல நானு. நீ வாய் மூடி கொம்முன்னு வேலை செய்யுங்க.
நீ மீனை கட் பண்ணுப்பா, அதுக்கு அடுத்து தொன்ன மாடு.
ஒரு மீனுக்காக நானும் அசிங்க பாத்துறானுடா இவனுங்க.
நீ வாயை மூடி இருந்தாக்கா கரெக்டா இருக்கான், நீ தான் வாயே மூட மாட்டியா. சரி குளிக்கலாமா?
மாப்பிள்ள, நம்ம குளிக்கிட்டு இருக்கட்டும், மீனை துண்டு அது ஒரு பழங்குது. உங்க அப்பனை தூக்கி போய் தள்ளிடலாமா?
அந்த ஆள் இருக்க வச்சுதான் நம்ம மீன்னா துண்டுறோம்.
துண்டுற துண்டுன்ற அவங்ககிட்ட மீன் யாரும் ஆச்சு போடுங்க, நான் தானே?
அது என்னவோ கரெக்ட் தான். மாப்பிள்ள, அந்த ஆள் யாரையும் கூட்டின்னு வரான்டா.
எல்லா மீனும் பிடிக்கிட்டாங்கப்பா.
நீ வாப்பா, நான் பாத்துக்கிறேன்.
அடா, 3 மீன் தான் பிடிச்சிங்களா அப்போ வந்து? மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. ஆடா மாட்டலையா? உயிரோட இருக்குதுடா மீன் இது. வர்றா, நீங்கள் தான் போட்டதா? அடாடா, எங்கடா போயிடுச்சு? மாட்டிக்கிச்சு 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 மாட்டிக்கிச்சு. அடாடா மாட்டிக்கிச்சுடா. எடா அவ்வளோ துள்ளுது சாமி. அடாடா, இப்போ மாட்டிக்கிச்சு கையில். இந்தடா, இதோட நீ மொத்தம் 4 மீன் மாட்டிங்கிறா, அவ்வளோதான். சொன்னால நான் தான் மாட்டோம் மாட்டோன்னு. மாட்டாத சொன்ன நீ. ஏய் சீக்கிரம் எட்டுவாடா கவரு. ஒரு கவர் எடுத்து அங்கே போயிட்டான். வாடா வாடா வாடா, மீன் மாட்டிக்கிச்சு போறா, வாடா.
ஆடா மிஸ் பண்ணிட்டேடா.
இது எனக்கு அவுக்கு வரது இல்லடா. தனுசுக்கிட்ட அந்த துணி தனுசா அது தண்டு வாங்க. இது அவரு நானும் அப்படியே பிடிச்சி பைக்குள்ள எடுத்து போனா, உள்ள எடுத்து போனா, மடிச்சு போனா.
என்னடா ஒன்று கூட மாட்ட மாட்டேங்குது. என்னடா தம்பி இது புழுகா? ஏ மாற்றி மாற்றி போடுங்கடா, அங்கேயே போட்டால் எப்படிடா?
மேலே போறேன்னப்பா.
ஓ ரொம்ப பசிக்குதுண்ணா, போய் சாப்பிட்டு போய். ஐயோ மாப்பிள்ளை எவ்வளோ மீன் போடுறா, 4-5 கிலோ போயோ.
நீ துண்டுறதுக்கு மட்டும் தான் வருவ, அதான் எனக்கு தெரியுமே.
பாத்தியா கலாய்க்கிறா?
கலாய்களடா, உண்மையை சொன்னேன்.
ஏப்பா 2 கிலோ சைஸ் மீன் வந்தா என்னப்பா பண்ணுவ?
உன் பேர்ல எழுதி வச்சிடுற, ஓகேவா?
ஏப்பா என் பேர்ல ராசி இல்லப்பா, என் பொண்டாட்டி மருமக பேர்ல ஏத்திக்கு.
பொண்டாட்டி மருமக பேர்லையா?
தூக்கு தூக்கு தூக்கு.
நோ பிஞ்சுங்கண்ணா மாடிஷா.